வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னா தாய்லாந்து தலைநகரான பேங்காக்ல ஒரு வரலாறு சின்னமா இருக்கிற வாட் அருண்ல தான் நாம இன்னைக்கு இருக்கோம். வாங்க வாட் அருணுடைய வரலாறு மற்றும் சிறப்பம்சம் என்னன்னு பார்க்கலாம். இந்த அழகான கோயில் சாவோபிரியா ஆற்றோட மேற்கு கரையில இருக்கு. இன்னைக்கு ஒரு புத்த கோயிலா இருக்கிற இந்த கோயிலோட முழு பெயர் what Arun ரட்சவரம் ரட்சவோர மகாவிகாரா. What Arun, அதாவது வாட்னா தாய்மொழியில கோயில்னு அர்த்தம். சூரிய பகவானோட தேரோட்டியான அருணனுக்காக கட்டின கோயில் தான் இந்த what Arun. அருணன் கருடனோட அண்ணன்னு ராமாயணம் சொல்லுது. மேலும் சில புராணங்கள்ல சொல்லப்பட்ட முதல் ஊடுபாலினம், அதாவது இன்டர்செக்சுவல் கதாபாத்திரம்னு அருணனை சொல்லலாம். இந்தியால கூட பூரி ஜெகநாதர் கோயில் முன்னாடி அருணஸ்தம்பான்னு ஒரு தூண் இருக்கு. இந்த தூண் மேல பார்த்தீங்கன்னா அருணனோட சிலை இருக்கும். இதனால தான் இந்த தூணுக்கு அருணஸ்தம்பானே பேரு. இந்த கோயில் எப்ப கட்டப்பட்டுச்சுன்னு உறுதியா சொல்ல முடியாட்டினாலும் பதினாறாம் நூற்றாண்டின் பிரெஞ்சுக்காரர்களோட வரைபடத்துல இந்த கோயில் காட்டப்பட்டிருக்கு. இந்த ஆதாரத்தின் அடிப்படையில ஆயுதாயா ராஜ்ய மன்னர் நாராய் காலத்துல தான் இந்த கோயில் கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. பதினாறாம் நூற்றாண்டுல இந்த கோயிலோட பேரு வாட் மக்காக்னு இருந்திருக்கு. இந்த பேருக்கு காரணம் அப்ப இந்த கோயில் இருந்த கிராமத்தோட பேரு பங் மக்காக். தாய்மொழியில ஆம்பழத்துக்கு மக்காக்குன்னு பேரு. அங்க நிறைய ஆம்பழம் மரம் இருந்ததுனால இந்த கிராமத்துக்கு இப்படி ஒரு பேர் இருந்திருக்கு. ஆயுதாயா ராஜ்யத்தோட வீழ்ச்சிக்கு பின்னாடி மன்னர் தக்சின் காலத்துல தன்னோட அதிகாரத்தை காட்ட இந்த கோயிலுக்கு வாட்சியாங்னு பேரு மாத்திருக்காரு. அதாவது தாய்மொழியில சேங் அப்படிங்கிறதுக்கு விடியல்னு அர்த்தம். இந்த கோயிலுக்கு மன்னர் தக்சின் ஒரு விடியல் பொழுதுல வந்ததாகவும் அதை நினைவூட்ட இந்த கோயிலுக்கு இந்த பெயர் சூட்டப்பட்டதாக கூறப்படுது. மேலும் இந்த கோயில் அருகிலேயே மன்னர் தாக்சின் தோன்புரி அப்படிங்கிற ஒரு புதிய தலைநகரை உருவாக்குனார். மன்னர் தக்சின் காலத்துல மிகவும் பிரபலமா எமரால்டு புத்தான்னு அழைக்கப்படுற பச்சை மரகத புத்தர் சிலை இந்த கோயிலில் தான் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதை பிற்காலத்துல பேலஸ் கிரவுண்ட்ஸ்ல இருக்கிற வாட் பிரக்யா கோயிலுக்கு மாற்றப்பட்டிருக்கு. இன்றளவுக்கும் இந்த எமரால்டு புத்தர் சிலை அங்கே பத்திரமா பாதுகாக்கப்பட்டு வருது.
ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் நடந்த புரட்சியின் போது மன்னர் தக்சின் கிளர்ச்சியாளர்கள்கிட்ட இந்த கோயிலில் தான் சரணடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. மன்னர் தக்சின் மறைவுக்கு பின்னர் கவனிப்பின்றி கிடந்த இந்த கோயிலை இரண்டாம் ராமான்னு அழைக்கப்படுற மன்னர் நப்பாலாய் காலத்தில் புதுப்பிச்சதோட இன்னைக்கு நடுவில் இருக்கிற பெரிய கோபுரத்தை கட்ட திட்டமிட்டார். ஆனால் இந்த எழுபது அடி கோபுரம் மன்னர் மூன்றாம் ராமா காலத்தில் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றில் முழுமையாக கட்டப்பட்டு முடிஞ்சுது. ஐந்தாம் ராமான்னு அழைக்கப்படுற மன்னர் சூலாலங்கான் காலத்தில் இந்த கோயிலில் பெரிய அளவிலான சீரமைப்பு பணிகள் செஞ்சுருக்காங்க. இந்த கோயிலோட அழகே வண்ணமயமான இந்த புரோசிலின் சில்லுகளாலையும் மொரீஷியப் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு வகையான சோவிகளாலையும் அழகாக அலங்கரிச்சிருக்காங்க. கோபுரத்தோட மேற்பகுதியில் ஃபியான்ஸ்னு அழைக்கப்படுற வண்ணம் தீட்டப்பட்ட மண்பாண்டங்களோட கொண்டு அலங்கரிச்சிருக்காங்க. பதினேழாம் நூற்றாண்டில் சீனாவிலிருந்து இங்கே வந்த படகுகளை நிலைப்படுத்த இந்த புரோசிலின் சில்லுகள் மற்றும் வண்ணம் தீட்டப்பட்ட மண்பாண்டங்களோட மூட்டைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இதையே பின்னர் இந்த கோயில் சீரமைப்பின் போது கலைநயத்தோட பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. தாய்மொழியில பிராங்னு அழைக்கப்படுற இந்த கோபுரங்கள் கொண்ட இந்த கோயிலில் நடுவில் பெரிய கோபுரமும் அதை சுற்றிலும் நாலு திசையில நாலு கோபுரமும் இருக்கு. இந்த பெரிய கோயில் கோபுரம் இந்து நம்பிக்கையின்படி மேருமலையை குறிக்கிறதா சொல்லப்படுது. இந்த கோபுர உச்சியில வெள்ளை யானையான ஐராவதத்துல இந்திரன் அமர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு சிற்பம் இருக்கு. சுமார் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி மன்னர் இரண்டாம் ராமர் காலத்துல இந்த கோயிலுக்கு அருகிலேயே தாய்மொழியில உபசோட்னு அழைக்கப்படுற ஒரு மண்டபத்தை கட்டினாரு. கலைநயமிக்க இந்த மண்டபத்துடைய நுழைவாயில்ல ரெண்டு பெரிய துவாரபாலர்கள் சிலை இருக்கு. ராமாயண கதைகளை குறிக்கிற சிற்பங்களும் ஓவியங்களும் இந்த மண்டபத்துல நிறைஞ்சு இருக்கு. தங்க நிற பூச்சிக்களாலையும் வண்ண கற்களாலையும் அலங்கரிக்கப்பட்ட இந்த மண்டபத்தை சுற்றிலும் நூத்தி இருபது புத்தர் சிலைகள் வரிசையாக வைக்கப்பட்டிருக்கு. உபசோத் மண்டபத்தோட உட்புறத்துல அழகான வண்ணமயமான சுவரோவியங்கள் தரையிலிருந்து கூரை வரை அழகா வரையப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஒரு புத்த கோயிலா இருக்கிற இந்த Wat Arun சியாம் புத்திசத்துல மிகவும் முக்கியமான விகாரமா இருக்கு.
மிக முக்கியமான அரச விழாவான தாய்லாந்து ராயல் பார்ஜ் ப்ரொசஷன்னு அழைக்கப்படுற அரச படகுகளுடைய அணிவகுப்பு சாவோபிரியா ஆற்றுல நடக்கும். இது கிட்டத்தட்ட எழுநூறு ஆண்டுகளாக நடைபெற்று வர ஒரு சடங்காக இருந்தாலும் நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கிற ஒரு அரிய நிகழ்வாக தான் இருக்கு. அரச படகுகளோட கைவினைத்திறன் மற்றும் பாரம்பரிய தாய் கலைகளை அடையாளப்படுத்தும் ஒரு விழாவா இது இருக்கு. இந்த நிகழ்வின் போது ஐம்பத்தி ரெண்டு படகுகளில் சுமார் ரெண்டாயிரம் படகோட்டிகள் பவனி வர அரண்மனையில இருந்து தொடங்கி மரகத புத்தர் கோவில், ரிக்ளைனிங் புத்தான்னு அழைக்கப்படுற வாட் போ வழியாக இறுதியா வாட் அருண்ல வந்து சேரும். ஆண்டுதோறும் நடைபெற கத்தினாங்கிற புத்த திருவிழாவின் போது தாய்லாந்து மன்னர் வாட் அருணுக்கு அரச கப்பல்ல ஊர்வலமா வந்து அங்குள்ள துறவிகளுக்கு புதிய ஆடைகளை வழங்குறாரு. இப்படி சியாமோட வரலாறுல ஒரு முக்கிய இடம் பிடிச்சிருக்கிற வாட் அருணுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வர்றாங்க. இந்த வாட் அருணுக்கு நுழைவு கட்டணமா வெளிநாட்டு பயணிகள் கிட்ட இருந்து இருநூறு பாத் வசூலிக்கப்படுது. இந்த கோயிலுக்கு நீங்க படகுகள் மூலமாகவும் வரலாம். இங்க நிறைய சுற்றுலா பயணிகள் பாரம்பரிய தாய் உடைகளை போட்டுக்கிட்டு புகைப்படம் எடுக்கிறதுக்குனே வர்றாங்க. இந்த கோயிலை சுத்தி இருக்கிற தெருக்கள்ல பாரம்பரிய தாய் உடைகள் வாடகைக்கு கொடுக்கிற கடைகள் நிறைய இருக்கு. இங்க ஒரு உடைக்கு சுமார் இரநூறுல இருந்து ஐநூறு பாத் வசூலிக்கப்படுது. இது தவிர இந்த கடைகளில் ஒப்பனை மற்றும் சிதை அலங்காரம் கூட பண்றாங்க. உங்களுக்கு பிரத்யேகமாக படம் எடுக்க புகைப்பட கலைஞர்கள் வேணும்னா அதுவும் இந்த தெருவிலேயே கிடைக்குது. அதற்கு ஆயிரத்தி ஐநூறு பாத் கட்டணம் வசூலிக்கப்படுது. மொத்தத்தில் Bangkok போனீங்கன்னா ஒரு அருமையான மாலை பொழுதை உங்கள் குடும்பத்தோட போக்குறதுக்கு Wat Arun ஒரு சிறந்த இடம். ஒரு வரலாற்று சின்னமாக எத்தனையோ கதைகளை கொண்டு இருக்கிற இந்த வாட் அருணை விசிட்டிங் கார்டு ஆஃப் தாய்லாந்துன்னு சரியாக தான் சொல்கிறாங்க.